வணக்கம் பிள்ளைகள், நீங்க இணைஞ்சிருக்கிறது எங்கன்னு கேட்டீங்கன்னா Kalam with you என்ற யூடியூப் சேனலோட இணைஞ்சிருக்கிறீங்க. நாங்க இதுக்கு முந்தைய வீடியோக்கள்ல என்ன பார்த்திருக்கோம்னு கேட்டீங்கன்னா கார்போஹைட்ரேட் சம்பந்தமான விஷயம் பார்த்து, அதாவது உயிரின் ரசாயன எப்படி கிரேட் 10ல இருக்கிற அலகு 1 சம்பந்தமான பாடப்பரப்புல நாங்கள் கார்போஹைட்ரேட்டுகள் எடுத்து சம்பந்தமா பார்த்து கொண்டிருக்கோம்டா. அந்த கார்போஹைட்ரேட்டுகளை நாங்க அன்றைக்கு போன கிளாஸ் வந்து பார்த்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா கார்போஹைட்ரேட்டை இனங்காண்றதுக்கான பரிசோதனையில மாப்பொருளுக்கான பரிசோதனை நாங்க போன கிளாஸ்ல பார்த்திருக்கோம். என்னதுக்கான பரிசோதனை? மாப்பொருளுக்கான பரிசோதனை. அந்த மாப்பொருளுக்கான பரிசோதனை நாங்க அயோடின் சொல்யூஷன் சேர்த்தோம். மாப்பொருளோட ஒன்றுக்கு அயோடின் சொல்யூஷனை சேர்க்க அங்க என்ன நிறமாற்றம் வருது என்று சம்பந்தமா நாங்க போன காணொலியில நீ பார்த்திருப்பாய். இந்த காணொலியில நாங்க என்ன விஷயம் பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா இன்றைக்கு கார்போஹைட்ரேட்டுக்கான பரிசோதனை தான் பார்க்க போறோம்டா. அதுல யாரை பற்றி கதைக்க போறோம்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு சர்க்கரைட்டை இனங்காண்றதுக்கான பரிசோதனை சம்பந்தமா கதைக்க போறோம். யாரேடாப்பு இந்த ஒரு சர்க்கரைட்டுக்களை என்னென்று இனங்காணலாம் என்றதுக்கான பரிசோதனை நாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுக்கு நாங்க முதலாவது நாங்க இது எங்க செய்வோம் கேட்டீங்கன்னா இதுவும் ஒரு ஆய்வு கூடத்துல நாங்க செய்யற ஒரு பரிசோதனையா தான் இருக்கும். நீங்க ஸ்கூல் வழியா போனீங்கன்னா இந்த பரிசோதனை வடிவா செஞ்சு பார்க்கலாம். அங்க என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஆய்வுக்கூட உபகரணங்கள் எல்லாமே இருக்கும். சோ நாங்க என்ன செய்து பார்க்கலாம், அந்த ஆய்வுக்கூட பரிசோதனையில நாங்க ஸ்கூல்ல வந்து வடிவா செய்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் மேடம். அதுக்காக என்னென்ன ஆய்வுக்கூட உபகரணங்கள் எங்களுக்கு ஏன் வேணும், ஏன் எதுக்காக வேணும்னு கேட்டீங்கன்னா முதலாவது வந்து நாங்க ஆய்வுக்கூடத்துல எடுத்துக்கொள்ற முதலாவது உபகரணம் இதுக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த சோதனை குழாய். என்னடா சோதனை குழாய். அடுத்த விஷயம் யார் எடுத்துக்கொள்வோம் கேட்டீங்கன்னா அப்போ பன்சன் எடுப்பு எடுப்போம். அடுத்து அந்த முக்காலி எடுப்போம். அடுத்த விஷயம் யார் எடுத்துக்கொள்வோம் கேட்டீங்கன்னா நீரை கொண்ட ஒரு முகவை, அதான் நாங்க நீர்த்தாளி என்று சொல்லுவோம். அந்த நீர்த்தாளியையும் நாங்க எடுத்துக்கொண்டு இந்த பரிசோதனை செய்யறதுக்கு நாங்க போவோம். அப்ப இங்க நாங்க முதலாவது கட்டமா என்ன செய்வோம் கேட்டீங்கன்னா இங்க நாங்க முதலாவது ஒரு சர்க்கரைட்டு எதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு சர்க்கரைட்டு எதுன்னு செஞ்சு தெரிஞ்சிருக்கணும். அப்ப இந்த ஒரு சர்க்கரைட்டை தான் நாங்க என்னவா சொல்லிக் கொள்வோம் கேட்டீங்கன்னா ஒரு தாழ்த்தும் வெள்ளமாக கதைச்சு கொள்வோம். என்னவா கேட்போம்? தாழ்த்தும் வெள்ளமாக கேட்போம். சரிதானே? ஏன் நீங்க என்னவா கேட்போம்? ஒரு சர்க்கரைட்டு நாங்க தாழ்த்தும் வெள்ளமாக கேட்போம். இந்த தாழ்த்தும் வெள்ள பரிசோதனையில நாங்க யாரை இங்க சூஸ் பண்ண போறோம், அதாவது தெரிந்தெடுக்க போறோம் கேட்டீங்கன்னா சீனி கரைசல். அதாவது நீ வீட்டுல இருக்கிற சீனியை கொண்டு வந்து இந்த கரைசல், அதாவது இந்த பிராக்டிகலை நீ செய்யலாம். ஏன் நீ வீட்டை கூட செஞ்சு பார்க்கலாம். ஆனா அதுக்கு என்ன வேணும்னு கேட்டீங்கன்னா எங்களுக்கு ஃபீலிங் சொல்யூஷன் வேணும். அது எங்க லேப்ல எங்களுக்கு கிடைக்கும். சோ அதை நாங்க வீட்டுல செஞ்சு பார்க்கலாம் அது. ஆனா நீ வீட்டுல இருக்கிற சீனி எடுத்துக்கொண்டு, நம்ம தெரியாம சீனி எடுத்துக்கொண்டு அந்த டீச்சரை கொடுத்தீங்கன்னா டீச்சர் செஞ்சு டீச்சரோ சாரோ செஞ்சு காட்டினோம் இந்த வீடியோஸ், ரைட், இந்த பிராக்டிகல், ரைட். அப்ப முதலாவது விஷயத்தை கவனிடாப்பு என்ன இங்க செய்வோம் கேட்டீங்கன்னா சீனி கரைசல் ஒன்றை தெரிவு செய்வோம். ஏன் நான் சீனி கரைசலை தெரிவு செய்யறேன்னு கேட்டீங்கன்னா எங்கட சீனில என்ன இருக்குமென்னு கேட்டீங்கன்னா அப்போ குளுக்கோஸ் காணப்படும், ஒரு சர்க்கரைட்டான குளுக்கோஸ் காணப்படும். அப்ப இந்த குளுக்கோஸை வச்சுதான் இந்த பிராக்டிகல் நாங்க செய்வோம். அங்க நாங்க மாப்பொருள் அடங்கினோட கொண்டு எடுத்து நாங்க அயோடின் சொல்யூஷன் சேர்த்த மாதிரி இங்கேயும் நாங்க குளுக்கோஸுக்கு தான் நாங்க சொல்யூஷன் சேர்க்க போறோம். ஆனா இங்க என்ன, இங்க கொஞ்சம் வித்தியாசம், கொஞ்சம் ஸ்டெப்ஸ் வந்து கூட.
ஆய்வுக்கூடத்துல செய்ய போறதுன்றபடியா கொஞ்சம் இதுகள் வந்து அதாவது ஆய்வுக்கூட நியதிகள் அதோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்னவா இருக்கும்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக நான் காய்ச்சிக்கொள்ளும். அவ முதலாவது விஷயத்தை கவனி. இங்க நாங்க என்ன செய்வோம்னு கேட்டீங்கன்னா ஒரு சோதனை குழாய் ஒன்று இருக்கு. என்ன இருக்கு எங்களுக்கு? இங்க ஒரு சோதனை குழாய் ஒன்று இருக்கு. இந்த சோதனை குழாய்க்கு நாங்க என்னத்தை எடுத்து வைப்போம்னு கேட்டீங்கன்னா சீனி கரைசலை நல்லா கரைச்சு எடுத்துக்கொள்வோம்டா. அப்ப என்ன செய்வோம்? சீனி கரைசல் நாங்க என்ன செய்வோம்? நல்லா கரைச்சு எடுத்துக்கொள்வோம். இப்ப கரைச்சி எடுத்த சீனி கரைசலுக்கு நாங்க என்ன சேர்க்கணும்னு கேட்டீங்கன்னா இந்த சோதனை குழாய்க்கு வச்சு ஃபீலிங் சொல்யூஷன் சேர்ப்போம். அதாவது ஃபீலிங்கின் கரைசல் என்ற ஒரு விஷயம் இருக்கிறா. அப்ப என்னது ஃபீலிங்கின் கரைசல்? இந்த ஃபீலிங் சொல்யூஷன்ல எங்களுக்கு ரெண்டு விதமான ஃபீலிங் சொல்யூஷன் சம்பந்தமா உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து ஃபீலிங் கரைசல் ஏ, ஃபீலிங் கரைசல் பி. இந்த ஃபீலிங் கரைசல் ஏயும் ஃபீலிங் கரைசல் பியும் எங்களுக்கு ஒண்டா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஃபீலிங் கரைசல் ஏ நிறம் எங்களுக்கு என்னவா இருக்கும்னு கேட்டீங்கன்னா நீல நிறமா இருக்கும். என்னவா இருக்கும்டா? அப்போ நீல நிறமா இருக்கும். இதே ஃபீலிங் கரைசல் பி எங்களுக்கு என்னமா இருக்கும்னு கேட்டீங்கன்னா நிறமற்ற ஒரு கரைசல் ஆக பார்த்தா எங்களுக்கு தண்ணி இருக்கும். என்னமா இருக்கும்டா? அப்போ தண்ணி இருக்கும். அப்ப ஞாபகம் வச்சுக்கோ, நாங்க இங்க சூஸ் பண்ண போற சொல்யூஷன் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஃபீலிங் கரைசல். இந்த ஃபீலிங் கரைசல்ல கரைசல் ஏ வந்து எங்களுக்கு என்ன கலர்ல இருக்கும்னு கேட்டீங்கன்னா நீல கலர்லையும், அதே மாதிரி ஃபீலிங் கரைசல் பி எங்களுக்கு என்ன கலர்ல இருக்கும்னு கேட்டீங்கன்னா நிறமற்ற கலர்லையும் இருக்கும். என்னமா இருக்கும்டா? அப்போ நிறமற்ற கலர்லையும் இருக்கும். ரைட். இப்ப அப்புறம் கேட்டீங்கன்னா ஒரு சோதனை குழாய் என்று எடுத்துட்டோம்டா. அதுக்கு சீனி கரைசல் அதாவது குளுக்கோஸ் ஒரு சர்க்கரை நாங்க செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். இப்ப ஒரு சர்க்கரை சேர்த்துட்டு எங்களுக்கு இப்ப ஃபீலிங் கரைசல் என்ன நான் உனக்கு சொல்லிட்டேன், ஃபீலிங் கரைசல் நிறமும் சொல்லிட்டேன். ஃபீலிங் கரைசல் ஏ எங்களுக்கு என்ன கலர்ல இருக்கும்டா? அப்போ நீல கலர்ல இருக்கும். அதே மாதிரி ஃபீலிங் கரைசல் பி எங்களுக்கு என்ன கலர்ல இருக்கும்னு கேட்டீங்கன்னா நிறமற்ற ஒரு கரைசலாக லேப்ல நாங்க பார்க்கலாம். லேப்ல இருக்கிற போத்துல எடுத்து பாத்தீங்கன்னா ஃபீலிங் கரைசல் ஏ வந்து எங்களுக்கு நிறமுள்ள கரைசலா நீல நிறத்திலையும், அதே மாதிரி ஃபீலிங் கரைசல் பி எங்களுக்கு என்ன கலர்ல இருக்கும்னு கேட்டீங்கன்னா ஒரு நிறமற்ற கலர்லையும் இருக்கும்டா. ரைட். இப்ப நாங்க அடுத்த விஷயம் என்ன செய்ய போறோம்னு கேட்டீங்கன்னா இந்த சோதனை குழாய்க்கு நாங்க குளுக்கோஸை சேர்த்துட்டோம். குளுக்கோஸ் கரைசல் எடுத்து வச்சிருக்கோம், சொல்யூஷன் எல்லாம் எடுத்துட்டோம். இப்ப நாங்க ஃபீலிங் கரைசல் இங்க சேர்க்க கவனமா சேர்க்கணும். என்னென்ன சேர்க்கணும் கவனமான்னு கேட்டீங்கன்னா ஃபீலிங் கரைசல் ஏல நாங்க மூன்று துளிகளை இடுவமா இருந்தா சோதனை குழாய்க்குள்ள, அதே மாதிரி ஃபீலிங் கரைசல் பிலையும் நாங்க என்னத்தை இடணும்டா? அப்ப மூன்று சமதுளிகளை இட வேணும். அதாவது ஃபீலிங் கரைசல் ஏல விடுற சமதுளி எண்ணிக்கையும், அதாவது ஃபீலிங் கரைசல் எடுக்கிறோம், ஃபீலிங் கரைசல் நாங்க இதுக்கு சேர்க்க போறோம். இப்படி சேர்க்கைக்கு வந்து அந்த ரொப்பரால என்ன செய்ய முடியும் கேட்டீங்கன்னா 1 2 3 என்ன செய்ய முடியும் கேட்டீங்கன்னா 3 ரொப்பிடுவோம். அதே மாதிரி ஃபீலிங் கரைசல் பிக்கு இருக்கிற நிறம் அதாவது கலர்லெஸ்ஸா இருக்கும், அதையும் நாங்க ரொப்பருக்கு எடுத்து 1 2 3 என்ன செய்ய முடியும் கேட்டீங்கன்னா சம அளவுல நாங்க என்னத்தை சேர்த்துக் கொள்வோம் கேட்டீங்கன்னா இங்க நாங்க துளிகளை சேர்த்துக் கொள்வோம். அப்ப ஞாபகம் வச்சுக்கோள், பீலிங் கரைசல் ஒன்று எடுக்கிறோம். இந்த பீலிங் கரைசலுக்கு நாங்க என்ன சேர்க்கணும்? சம துளிகள்ல நாங்க என்னத்தை சேர்ப்போம்டா? அப்போ இந்த விஷயம் அதாவது இந்த பிராக்டிகலுக்கு நாங்க சேர்த்துக் கொள்வோம் சொல்யூஷன். இப்ப சொல்யூஷன் சேர்த்தா பிறகு இவர் உடனடியா நிறமாற்றம் காண்பிப்பார் கேட்டீங்கன்னா இல்ல. மாப்பொருளுக்கு நாங்க பார்த்திருக்கோம் உடனடியான நிறமாற்றத்தை காண்பிக்கிறார். ஆனா இவர் என்ன செய்ய மாட்டார் என்று கேட்டீங்கன்னா உடனடியா எங்களுக்கு என்னத்தை காட்டாது? நிறமாற்றத்தை காட்டாது. என்னத்தை காட்டாது? நிறமாற்றத்தை காட்டாது. எங்களுக்கு எந்த ஒரு விஷயமே உடனடியா செஞ்சா எங்களுக்கு அது ஏதாவது பலன் கிடைக்குமா? இல்ல. ஆனா இதுக்கு நாங்க என்ன செய்யணும்? கொஞ்சம் வேலை செய்யணும். அதே மாதிரி தாண்டாப்பு இங்க நாங்க என்ன செய்ய போறோம்னு கேட்டீங்கன்னா இந்த சோதனை குழாயை தூக்கி கொண்டு நாங்க என்னத்துக்கு வைக்க போறோம்னு கேட்டீங்கன்னா ஒரு நீர்த்தாளிக்க வச்சு வெப்பமேற்ற போறோம். ரைட், என்னத்துக்கு வச்சு வெப்பமேற்ற போறோம்? நீர்த்தாளிக்க வச்சு. உனக்கு ஒரு டவுட் வரலாம். என்ன டவுட் கேட்டீங்கன்னா, ஏன் நாங்க நேரடியா வெப்பமேற்றலாம் தானே இவருக்கு? என்னது இவருக்கு நாங்க என்ன செய்யலாம்? நேரடியா வெப்பமேற்றலாம் தானே. நாங்க ஏன் நாங்க இங்க நேரடியா நாங்க சோதனை குழாயை வச்சு வெப்பமேற்று என்று கேட்டீங்கன்னா, இந்த சோதனை குழாய் என்றது ஒரு மெல்லிய கண்ணாடியினால் ஆன ஒரு குழாயா தான் இருக்கு. என்னவா இருக்கும்? மெல்லிய தடிப்புடைய கண்ணாடியினால் ஆன ஒரு குழாயா தான் இருக்கு. இப்ப நாங்க நேரடியா ஒரு வெப்பத்தை வழங்கினா இவ என்ன செஞ்சிடலாம் கேட்டீங்கன்னா வெடிச்சிடலாம். அல்லாட்டி ஒரு முற்காப்பு நடவடிக்கைக்காக இல்லாட்டி பாதுகாப்புக்காக தான் நாங்க என்ன செய்வோம் கேட்டீங்கன்னா அந்த நீர்த்தாளிக்க வச்சு நாங்க வெப்பமேற்றி கொள்றது. என்னத்துக்கு வச்சு வெப்பமேற்றம்? நீர்த்தாளிக்க வச்சு வெப்பமேற்றம். எந்த ஒரு பரிசோதனையை நாங்க வெப்பமேற்ற போறோமா இருந்தா நாங்க என்னத்துக்கு வச்சு வெப்பமேற்றணும் கேட்டீங்கன்னா நீர்த்தாளிக்குள்ள வச்சு வெப்பமேற்றது நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னா எங்களுக்கு அதுல இருந்து வர ஆபத்துக்கள் இருந்து நாங்க தப்பிச்சு கொள்ளலாம் என்றதுக்காக தான் நீர்த்தாளிக்க வச்சு வெப்பமேற்றடா. இப்ப நாங்க சோதனை குழாய்களை வச்சுட்டோம். சோதனை குழாயை நீர்த்தாளிக்க வச்சுட்டு நாங்க யாரை பயன்படுத்துவோம்னு கேட்டீங்கன்னா இங்க பென்சன் சுடர் பண்ற விஷயத்தை பயன்படுத்துவோம். என்னது பென்சன் சுடர்? நீ லேப்ல பாத்துருப்ப, ஒரு கேஸ், அதாவது கேஸுக்கு கொடுத்து கேஸ் சிலிண்டருக்கு கொடுத்து எடுத்து வச்சிருப்போம். அந்த பென்சன் சுடர் ஏன் நீங்க சூஸ் பண்றோம்னு கேட்டீங்கன்னா இவரால வழங்கப்படுற வெப்பம் வந்து சீரான முறையில எல்லா அளவும் போகும். என்ன சீரான முறையில வந்து எல்லா இடமும் போறன்றதுக்காக தான் நாங்க இங்க பென்சன் சுடரப்ப பயன்படுத்துவோம். இப்படி பென்சன் சுடரப்ப பயன்படுத்தினா பிறகு நாங்க இங்க கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்வோம் கேட்டீங்க, வெப்பம் ஏற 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 என்ன நடக்கும் என்று கேட்டீங்கன்னா நிறமாற்றத்தை அவதானிக்கலாம். என்னத்தை அவதானிக்கலாம்? நிறமாற்றத்தை அவதானிக்கலாம். உண்மையாவிட்ட கலர் என்ன கலர்ல இருக்கும்னு கேட்டீங்கன்னா சீனி கரைசல் நாங்க எடுத்து பார்ப்போம். அந்த சீனி கரைசல் நான் ஒரு வித்தியாசமான கலர்ல இங்க காட்டியிருக்கோம். இந்த கலரங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக என்ன நடக்கும் என்று கேட்டீங்கன்னா மாற்றம் அடைஞ்சு மாற்றம் அடைஞ்சு மாற்றம் அடைஞ்சு கடைசியில எங்களுக்கு என்ன வந்து சேரும் என்று கேட்டீங்கன்னா ஒரு வீழ்படி ஒன்று வந்து சேரும். என்னடா அப்ப வந்து சேரும்? ஒரு வீழ்படி ஒன்று வந்து சேரும். அப்ப முதலாவது பேர் எங்களுக்கு கரைசல் நிறம் வேறையா இருக்குமடா. இப்ப நாம் வெப்பப்படுத்தினா அப்புறம் வெப்பம் ஏறிக்கொண்டு போயிருக்க எங்களுக்கு ஒரு கட்டத்துல எங்களுக்கு என்ன கலர் வரும்னு கேட்டீங்கன்னா நீல கலர் முதலாவது நாங்க அவதானிப்போம் சோதனை குழாய்க்க. ரெண்டாவது என்ன கலர் வரும்னு கேட்டீங்கன்னா ஒரு பச்சை கலர் வருவார். என்ன பச்சை கலர் வருவார். மூன்றாவது வந்து எங்களுக்கு யார் வரும்னு கேட்டீங்கன்னா பசிய மஞ்சள் வரும். என்ன வரும்? பசிய மஞ்சள் வரும். அடுத்த நாலாவது கலர் யார் வருவார் கேட்டீங்கன்னா செம்மஞ்சள் நிறம் வரும். என்ன வரும்? செம்மஞ்சள் நிறம் வரும். கடைசியா தான் யார் வருவார் என்று கேட்டீங்கன்னா ஒரு வீழ்படி ஒன்று தோன்றுவார். என்ன தோன்றுவார்? வீழ்படி ஒன்று தோன்றுவார். அந்த வீழ்படிவின் நிறம் எங்களுக்கு எப்படி இருக்கும் என்று கேட்டீங்கன்னா செங்கட்டி சிவப்பு நிற வீழ்படிவாக இருக்கும். என்னவா இருக்கும்? செங்கட்டி சிவப்பு நிற வீழ்படிவாக இருக்கும். அப்ப ஞாபகம் வச்சுக்கொள்ளலாப்பு, ஒரு சக்கரைட்டுக்கான நாங்க பரிசோதனை செய்யக்க முதலாவது நாங்க இங்க பயன்படுத்த தேவையான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்யூஷனை இங்க நாங்க பயன்படுத்துறோம், என்ன சொல்யூஷன் பயன்படுத்துறோம் என்று கேட்டீங்கன்னா, இந்த ஒரு சர்க்கரைட்டுக்கு நாங்க முதலாவது கதைக்கிறது குளுக்கோஸ். இவர் ஒரு தாழ்த்தும் வெள்ள பரிசோதனை, ஞாபகம் வச்சுக்கோ. இது என்ன பரிசோதனை? ஒரு தாழ்த்தும் வெள்ள பரிசோதனை. அடுத்த விஷயம் கதைக்க போறோம், அடுத்த வீடியோல கதைக்க போறோம் தாழ்த்தா வெள்ள பரிசோதனை. அதை நாங்க கதைப்போம். இன்றைக்கு நாங்க கதைக்கிறது வந்து தாழ்த்தும் வெள்ளத்துக்கான, எந்த தாழ்த்தும் வெள்ளம் எடுத்தாலும் நாங்க ஒரே ஒரு பரிசோதனை நாங்க கதைப்போம். இந்த ஃபீலிங் சொல்யூஷன் தான் அதுக்கு நாங்க சேர்த்துக்கொள்றோம். ஒரே ஒரு விஷயமா இருக்கு. அப்ப ஞாபகம் வச்சுக்கொள், ஒரு சர்க்கரைட்டுக்கான பரிசோதனை என்று கதை கேட்க ஃபீலிங் சொல்யூஷன். அந்த ஃபீலிங் சொல்யூஷன்ல ரெண்டு வகையான சொல்யூஷன் இருக்குடா. ஒன்று A B, Fehling solution A, Fehling solution B. Fehling solution A இந்த நிறம் எங்களுக்கு என்ன கலர்ல இருக்கும் கேட்டீங்கன்னா நீல கலர்ல இருக்கும். ஃபீலிங் சொல்யூஷன் பி இந்த கலர் எங்களுக்கு என்ன கலர்ல இருக்கும் கேட்டீங்கன்னா நிறமற்ற ஒரு கரைசலாக காணப்படும். அப்ப இதை நாங்க கொண்டு சேர்த்து ஒரு குளுக்கோஸ் கரைசலுக்கு சேர்த்து அதுல நாங்க அதில் வெப்பமேற்றிய நிறமாற்றத்தை அவதானிக்க வழிக்கிடைக்க முதல் கட்டமா எங்களுக்கு ஒரு நீல கலர் சேஞ்ச் உருவாகும். குளுக்கோஸ் இருந்தா நீல கலர்ல மாறும். அடுத்த கட்டமா பச்சையா மாறும். அதுக்கு அடுத்த கட்டமா பசிய மஞ்சளா மாறும். அதுக்கு அடுத்த கட்டமா எங்களுக்கு என்ன மாறும்னு கேட்டீங்கன்னா செம்மஞ்சளா மாறும். கடைசியா ஒரு வீழ்படிவு வருவார். அந்த வீழ் படிவுன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு செங்கட்டி சிவப்பு நிற வீழ்படி, அதாவது செங்கல் மாதிரி செங்கலை கரைச்சி போட்டு படிக்க விட்டா அப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் யார் இருக்குமென்னு கேட்டீங்கன்னா இந்த செங்கட்டி சிவப்பு நிற வீழ்படிவு காணப்படும். இவ்வளவு நேரம் அந்த நீலம், பச்சை, பசிய மஞ்சள், செம்மஞ்சள் என்று சொன்ன நிறமாற்றம். என்ன மாற்றம்? நிறமாற்றம். இங்கேயும் எங்களுக்கு கலர் சேஞ்ச காண்பிக்க போதான். ஆனா எங்களுக்கு இங்க கீழே என்ன வரப்போகுதுன்னு கேட்டீங்கன்னா ஒரு வீழ்படி ஒன்று வரப்போகுது. என்ன வடி வரப்போகுது? வீழ்படி ஒன்று வரப்போகுது. அப்ப நாங்க இந்த வீடியோல நாங்க என்ன கழிச்சிருக்கோம்னு கேட்டீங்கன்னா ஒரு கார்போஹைட்ரேட்டுக்கான பரிசோதனையில ஒரு சர்க்கரைட்டான குளுக்கோஸை இனங்காண்றதுக்கான பரிசோதனை, தாழ்த்தும் வெள்ள பரிசோதனை நாங்க இங்க கழிச்சிருக்கோம். அப்போ ஞாபகம் வச்சுக்கொள்ளலாம், ஒரு தாழ்த்தும் வெள்ள பரிசோதனைக்கு நாங்க சேர்க்கிற வந்து ஃபீலிங் கரைசல். அந்த ஃபீலிங் கரைசல் ரெண்டு கரைசல் சேர்க்கிறோம், ஒன்று நீலம், ஒன்று நிறமற்றது. அதுக்கு அங்க என்ன மாற்றம் வருது? நீலம், பச்சை, பசிய மஞ்சள், செம்மஞ்சள், கடைசியா வாரவர் செங்கட்டி சிவப்பு நிற வீழ்படி வந்து என்ன செய்யலாம்? நிறமாற்றத்தை நாங்க அவதானிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அப்ப என்ன விஷயம், இந்த விஷயம் விளங்குதானே? அப்ப கார்போஹைட்ரேட்டுக்கான பரிசோதனை இது நாங்க கதைக்கிறோம். இதுல ஏதாவது உனக்கு மேலதிக விளக்கம் தேவை, இல்லாட்டி இதுக்கு முந்தைய வீடியோக்கள் ஏதாவது மேலதிக விளக்கங்கள் தேவையாக இருந்தால் நீ 076 728 84 29 என்ற நண்பரை அல்லது நம்பரை நீ நாடலாம். அப்படி நாடினியாக இருந்தால் உனக்கான விளக்கங்கள் வந்து தரப்படும். அவர் இந்த வீடியோ நாங்க இது சம்பந்தமா கழிச்சிருக்கோம். அடுத்த வீடியோ நாங்க என்ன கதைக்க போறோம் என்று கேட்டீங்கன்னா இரு சர்க்கரைட்டுக்கான பரிசோதனை, அதாவது தாழ்த்தாவெல்ல பரிசோதனை சம்பந்தமா கதைக்க போறோம். இதுல ஏதாவது உனக்கு டவுட்ஸ் ஏதாவது இருக்குமாக இருந்தால் எங்களோட கொமெண்ட் பேஜ்ல வந்து கொமெண்ட் பண்ணிக்கொள். அதே நேரம் அடாப்பு என்ன செய்து கொள், Kalam with you என்ற யூடியூப் சேனல் நீ சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி இந்த வீடியோஸுக்குரிய ஒரு சப்போர்ட்டை தரணும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோல இருந்து விடைபெறுகின்றேன். என்றும் உங்களுடன் Kalam with you உங்களுக்காக என்றும் இருக்கும்.